போலீஸ்காரங்க சுட்டதே தெரியாது. பக்கத்தில் நின்று ஒரு தாத்தா ஒரு வெள்ளை வேட்டி சட்டை போட்டு ஒரு தாத்தா நின்னார். அவங்கள சுட்டாங்க, இதயத்துலையும் தலையிலையும் சுட்டாங்க. அவங்கள தூக்க போனவங்க ஆமாம், பக்கத்தில் இருந்தேன்.
நீங்க பக்கத்துல இருந்தீங்க.
சுட்டோன்னே இன்னொருத்தங்க வந்து அவங்கள தூக்க, நானும் தூக்க போகணுன்னு நினச்சேன். அதுக்குள்ளே இன்னொருத்தவங்க வந்தாங்க, அவங்களையும் சுட்டுட்டாங்க. அவங்களும் SPOTOUT தான். அங்கே கலெக்டர் ஆஃபீஸ்கிட்ட ஒரு லைட் ஒன்று இருக்குது, அங்கே மேலே சிசிடி கேமரா ஒன்று உண்டு. அதை மேலே ஏறி அதை அப்படியே தலைகீழ மாற்றி வச்சுட்டாங்க. மாற்றி வச்சுட்டு இறங்கிட்டாங்க. அது போலீஸுக்குன்னு யாருன்னு தெரியும். ஆனால் வெள்ளை வெள்ளை கலர் சட்டை, கருப்பு கலர் ஃபேண்ட்டு போட்டு மேலே ஏறினாங்க.
இது எல்லாமே திட்டமிட்டு நடந்தது. இது எல்லாமே வந்து அரசுக்கு ஆதரவாக, ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவாக நடத்தப்பட்டது. எனவே இதில் எந்த விதமான நியாயமும் கிடைக்காது என்று தெரியும். ஆனால் கார்ப்பரேட்டுகளும் முதலாளிகளும் நினைக்கும்படியாக மக்கள் யாரும் பயப்படவில்லை. இன்னும் அதே போராட்ட குணத்தில் தான் இருக்கிறார்கள்.
அரசியல் வந்து வியாபார சந்தை கிடையாது. முதலீடு போடுறான், முதலீடு எடுக்கான். அப்ப எப்படி மக்களுக்கு செய்வான் செய்வான்னு கேட்க எவனும் காசு வாங்காத, காசு மட்டும் வாங்குறியா?
ஒருத்தன் செய்ய மாட்டான். இந்த போலீசார இப்ப நாங்க இல்லாட்டா போலீசார் என்ன இருக்கு உங்களுக்கு?